வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கைது. கிளிநொச்சியில் வெடிப்பு சம்பவம், இருவர் படுகாயம். புதிய வரிகள் குறித்து ஜனாதிபதியின் அறிவிப்பு. சீனாவின் முன்னாள் விவசாய அமைச்சருக்கு மரண தண்டனை. தொடர்பான இலங்கை செய்திகள். கொழும்பு புறக்கோட்டையில் தனது வாகனத்தை போக்குவரத்து விதிமுறைகளை மீறி நிறுத்தி வைத்தமை தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று விசாரணைக்காக கோட்டை போலீஸ் நிலையத்தில் முன்னிலையாகி இருந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை நீதவான் இந்த அனுமதியை வழங்கியுள்ளார். இதன்படி அவர் பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சி தட்டுவான்கோட்டையில் இன்று காலை பதினொன்று முப்பது மணியளவில் வெடிப்பு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, பாலடைந்த வீடொன்றில் அகழ்வு பணிக்காக சென்ற இருவர் தமது பணியினை தொடர்ந்த போது நிலத்திற்கு கீழ் இருந்த குண்டு வெடித்துள்ளது. இதன் போது பலத்த காயமடைந்த இருவரும் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நவகமுவ பிரதேசத்தில் உள்ள பாடசாலைக்குள் நுழைந்த மாணவன் ஒருவனை தாக்கியதாக கூறப்படும் பணி இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் நவகமுவ போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஒன்பது வயதுடைய மாணவனே இவ்வாறு தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் ஆவார். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, சந்தேக நபரான பணி இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிளின் மகள் குறித்த பாடசாலையில் தாக்குதலுக்குள்ளான மாணவனுடன் ஒன்றாக கல்வி கற்று வந்துள்ளார். இந்நிலையில் சந்தேக நபரான பணி இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிளின் மகள் பாடசாலையில் இடைவெளி நேரத்தில் சக மாணவர்களுடன் இணைந்து விளையாடி கொண்டிருக்கும் போது கீழே தள்ளப்பட்டு காயமடைந்துள்ளார். இதனால் சந்தேக நபரான பணி இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிளின் மகளின் முன் பல் ஒன்று உடைந்துள்ளது. கோபமடைந்த சந்தேக நபரான பணி இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் கான்ஸ்டபிள் பாடசாலைக்குள் நுழைந்த மாணவனை தாக்கியுள்ளார். தாக்குதலுக்குள்ளான மாணவன் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை நவகமுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
எதிர்வரும் பாதீட்டு திட்டத்தில் புதிய வரிகள் எதுவும் விதிக்கப்பட மாட்டாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அபிவிருத்தி அடைந்து வரும் பொருளாதாரத்தில் வளர்ச்சி இலக்குகளை அடைவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என்று அவர் கூறியுள்ளார். ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்குள்ள இலங்கையர்களை சந்தித்து உரையாற்றும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி எதிர்காலத்தில் சில வரி விகிதங்களை குறைப்பது குறித்து கவனம் செலுத்த உள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த ஆண்டில் ராஜதந்திர உறவுகளில் சமநிலையை பேணுவதற்கு இலங்கையினால் முடிந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டை முன்னோக்கி நகர்த்துவதற்கு தேசிய ஒற்றுமையை உருவாக்க வேண்டும் எனவும் இலங்கை வரலாற்றில் எந்த இன மோதல்களும் தலை தூக்காத ஆண்டாக கடந்து வரும் வரலாற்றில் இணைவதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே அடுத்த ஆண்டு மூன்று டிரில்லியன் ரூபாய் கடனை பெறுவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் அதற்கான ஒதுக்கீடு சட்டமூலம் சமர்ப்பிக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். இலங்கையில் அல்லது வெளிநாட்டில் வசிக்கும் எந்த ஒரு இலங்கையரும் தனிப்பட்ட சலுகைகளை எதிர்பார்த்து தற்போதைய அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வரவில்லை என்று அவர்கள் அனைவரும் எதிர்பார்க்கும் மாற்றத்திற்கு அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அடுத்து வருவன உலக செய்திகள். சீனாவின் விவசாய மற்றும் கிராமிய விவகாரத்துறையின் முன்னாள் அமைச்சர் டொங் ரெஞ்சியனுக்கு மரண தண்டனை விதிக்க அந்நாடு நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் டொங் ரெஞ்சியன் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை மத்திய மற்றும் உள்ளூர் அளவில் அவர் வகித்த பல்வேறு பதவிகளை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படுகின்றது. வணிக நடவடிக்கைகள், திட்ட ஒப்பந்தம் மற்றும் வேலை வழங்குதல் போன்ற விடயங்களில் சட்டவிரோதமாக மொத்தம் இருநூற்றி அறுபத்தி எட்டு மில்லியன் டாலர் ரொக்கமாக மதிப்புமிக்க பொருளாகவும் அவர் பெற்றுள்ளார். இந்த வழக்கை விசாரித்த வடக்கு கிழக்கு சீனாவின் ஜிலின் மாகாணத்தில் உள்ள ஜாங்சுனில் இடைநிலை நீதிமன்றம் அவருக்கு மரண தண்டனை விதித்து நேற்று தீர்ப்பளித்து மேலும் அவரது அரசியல் உரிமைகள் அனைத்தும் பறிக்கப்பட்டதாக நீதிமன்றம் தெரிவித்தது. இருப்பினும் தனது குற்றங்களை ஒப்புக்கொள்வதில் அவர் அளித்த ஒத்துழைப்பு, சட்டவிரோத சொத்துக்களை திருப்பி தருவது உள்ளிட்ட காரணிகளுக்கு கருத்தில் கொண்டு நீதிமன்றம் தனது இறுதி தீர்ப்பில் அவருக்கு கருணை வழங்கியது. இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு இந்த இடைப்பட்ட காலத்தில் அவரது நன்னடத்தையை கருத்தில் கொண்டு ஆயுள் தண்டனையாக மாற்றப்படலாம் என நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரச்சார கூட்டத்தில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ள சம்பவம் குறித்து தவெக தலைவர் விஜயை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி பேசியுள்ளார். ராகுல் காந்தி கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து விஜயுடன் பேசியதுடன் பலியான நாற்பத்தி ஒரு பேருக்கு இரங்கலும் தெரிவித்துள்ளார். முன்னதாக கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் மக்களவை எதிர்க்கட்சி தலைவரும் காங்கிரஸ் எம்பியுமான ராகுல் காந்தி விசாரித்திருந்தார். இந்நிலையில் இன்று விஜயை தொடர்பு கொண்டு கரூர் சம்பவம் குறித்து ராகுல் காந்தி பேசியுள்ளார்.
அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இந்திய அணியின் அணுகுமுறை குறித்து பாகிஸ்தான் அணி தலைவர் சல்மான் ஆகா கடுமையாக குற்றம் சாட்டுகளை முன்வைத்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது: இந்த தொடரில் இந்திய அணி நடந்து கொண்ட விதம் ஏமாற்றம் அளிக்கின்றது. இந்திய அணியினர் கைகுலுக்க மறுத்தது எங்களுக்கு அவமரியாதை அல்லது அது கிரிக்கெட்டுக்கு அவர்கள் நிகழ்த்திய அவமரியாதை. நாங்கள் கிண்ணத்துடன் அணியாக புகைப்படம் எடுத்து எங்கள் கடமையை சரியாக செய்துவிட்டோம். தொடர் தொடங்குவதற்கு முன்பாக தனிப்பட்ட முறையில் என்னுடன் சூரியகுமார் யாதவ் கை குலுக்கினார். கேமராவிற்கு முன்பு கை குலுக்க மறுத்துள்ளார். வெளியில் இருந்து வந்த உத்தரவின்படி அவர் அப்படி நடந்து கொண்டார். அது பரவாயில்லை. நான் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தவில்லை. ஆனால் அவர்கள் மிகவும் அவமரியாதையாக நடந்து கொண்டனர். எனது வாழ்வில் இப்படி நடப்பதை நான் பார்ப்பது இதுவே முதல் முறை. இந்த தொடரில் நடந்தவை மிகவும் மோசமானவை. இது ஒரு கட்டத்தில் நிற்க வேண்டும் என்று நான் நம்புகின்றேன். ஏனென்றால் இது கிரிக்கெட்டுக்கு நல்லதல்ல. இந்தியாவிலோ அல்லது பாகிஸ்தானிலோ ஒரு குழந்தை இதை பார்த்தால் நாம் அவர்களுக்கு ஒரு நல்ல செய்தியை அனுப்பவில்லை. மக்கள் எங்களை முன்மாதிரியாக நினைக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் இப்படி நடந்து கொண்டால் நாங்கள் அவர்களுக்கு உத்வேகம் அளிக்கவில்லை. ஆசிய கிண்ண கிரிக்கெட் சபைக்கு தலைவர் ஒருவர் இருந்தால் அவரிடம் வெற்றி கிண்ணத்தை வாங்குவதுதான் முறை. நீங்கள் அதை அவரிடமிருந்து வாங்காமல் வேறு எப்படி வாங்குவீர்கள்? நான் இதை மீண்டும் சொல்லுகின்றேன். என்ன நடந்ததோ அது தவறு. அது நடந்திருக்க கூடாது. எனவே அதை செய்தவர்கள் விசாரிக்கப்பட வேண்டும். இவ்வாறு சல்மான் ஆகா கூறியுள்ளார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.